அருவியாய் அழகு தமிழ் நர்த்தன வித்தகி, அருவியாய் அழகு தமிழ் நர்த்தன வித்தகி, பருகிடத் தரும் கவிக்கோவின் அருங்கவிகள் சொத்தாகி, பருகிடத் தருகிறார் கவிக்கோவின் அருங்கவிகள் சொத்தாகி. கவிதாயினி Dharumambal Srinivasan, மஸ்கட்டிலிருந்து. வாருங்கள், கவி பருகத்தாருங்கள்.
அமிழ்தாக உருவான அற்புதமே வணக்கம். தமிழென்னும் பெயர் கொண்ட தன் தமிழே வணக்கம். தாமரை மலர் போன்ற உயர் தமிழே வணக்கம். தமிழ் பெண் நான் கூறுகின்றேன் பணிவான வணக்கம். கவிக்கோ கவித்தமிழின் புவிக்கோ என் பார்வையில். கவிக்கோவிற்கோர் கவிதாஞ்சலி, கவிக்கோவிற்கோர் கவிதாஞ்சலி, கலைக்கோவிற்கோர் பொன்னாஞ்சலி. எந்தை புகழ்பாட என்றும் சுகமே. பெண்களுக்கு எந்தை புகழ்பாட என்றும் சுகமே. கவித்தந்தை புகழ்பாட கசக்குமா? கவித்தந்தை புகழ்பாட கசக்குமா? இணையில்லா கவிஞருக்கு இணையத்தின் வாயிலாக, இணையில்லா கவிஞருக்கு இணையத்தின் வாயிலாக இனிக்கும் கவி மாலைகளால் பாங்காய் வடிவமைத்து பண்போடு அரவணைத்த கவியரங்கத் தலைமைக்கும், பாங்காய் வடியமை வடிவமைத்து பங்கோ பண்போடு அரவணைத்த கவியரங்கத் தலைமைக்கும், கண்ணான கவிஞர்க்கும், கற்றறிந்த சபையோர்க்கும் கனிவான கவி வணக்கம். கவியரங்கத் தலைமைக்கும் கண்ணான கவிஞர்க்கும் கற்றறிந்த சபையோர்க்கும் கண்ணான கவி வணக்கம். கலை சொற்கள் தவம் இருக்கும், கலை சொற்கள் தவம் இருக்கும் கவிஞர் இவர் கவிவரிக்காய். கலை சொற்கள் தவம் இருக்கும் கவிஞர் இவர் கவிவரிக்காய். பண்பான தமிழறிவர் படைப்புகளின் தலைப்புகளால், படைப்புகளின் தலைப்புகளால் படைத்திட்டேன் இம்மாலை. பால்வீதி நின்று இன்று பாராட்டு அளிப்பாயே, பால்வீதி நின்று இன்று பாராட்டு அளிப்பாயே. நேயர் விருப்பமாய், நேயர் விருப்பமாய் நெஞ்சில் நின்றவரே, கரைகளே நதியாவதில்லை, கரைகளே நதியாவதில்லை. ஆம், ஆனால் உன் அமுதச் சொற்களால் அவளுக்கு நிலா என்று பெயர் சூட்டினாய். அவளுக்கு நிலா என்று பெயர் சூட்டினாய். முட்டைவாசிகளாய் முட்டைவாசிகளாய் வாழ்ந்த மாந்தரினில் கவிதையால், புது கவிதையால் மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என்று நிரூபித்துக் காட்டியவன். புது கவிதை குறியீட்டால், புது கவிதை குறியீட்டால் சுட்டு விரல் எடுத்து, சுட்டு விரல் எடுத்து சுட்டி காட்டினாய் நீ. கவிஞர் பலர் சொந்த சிறை விடுத்து, சொந்த சிறை விடுத்து சொகுசாய் வலம் வந்தனரே. ஆலாபனை ஆலாபனை என்றும் இசைக்கே சொந்தமல்ல என்று கவி ஆலாபனையால் கலங்க வைத்தவரே. எழுத்து பித்தனாய் நீ பித்தன், எழுத்து பித்தனாய் நீ எழுச்சி பெறப் பாடியவா. விதை போல் விழுந்தவன் நீ, விதை போல் விழுந்தவன் நீ, தமிழர் நெஞ்சில் விதையாய் விழுந்தவன் நீ. முத்தமிழின் முகவரி நீ, முத்தமிழின் முகவரி நீ, தமிழ் உறங்கும் அழகினி, உறங்கும் அழகி, தமிழ் உறங்கும் அழகினி. சொற்கள் எனும் அம்பெடுத்து நெருப்பை அணைக்கும் நெருப்பு நீ, நெருப்பை அணைக்கும் நெருப்பு நீ. நித்திரை சமூகத்தை பத்திரமாய் மீட்க நிலவிலிருந்து வந்தவன் நீ, நிலவிலிருந்து வந்தவன் நீ.
அருமை அருமை அருமை.
சோதி மிகு நவகவிதை, சோதி மிகு நவகவிதை நாளும் படைத்திங்கு மின்மினிகளால் ஒரு கடிதம், மின்மினிகளால் ஒரு கடிதம் மணக்க அளித்திட்டாய். தாகூரின் சித்ராவையும் தாகூரின் சித்ராவையும் தரமாய் மொழிபெயர்த்து உவமைகள் உருவகங்களாலே ரகசியப்பூ மாலை தந்தாய், ரகசியப்பூ ரகசியப்பூ மாலை தந்தாய். சிலந்தியின் வீடாய், சிலந்தியின் வீடு, சிலந்தியின் வீடாய் சிக்கலாய் இருந்த கவித்தமிழை இது சிறகுகளின் நேரம், இது சிறகுகளின் நேரம் என்று இலகுவாக்கித் தந்தாயே. இது சிறகுகளின் நேரம் என்று இலகுவாக்கித் தந்தாயே. ஹைக்கூ கஜல்களுக்கு பறவையின் பாதை போல, பறவையின் பாதை, பறவையின் பாதை போல தமிழ்ப்பாலம் அமைத்தவரே. தட்டாதே திறந்திருக்கிறது, தட்டாதே திறந்திருக்கிறது தமிழ்ச் சொற்கள் என்றென்றும். எம்மொழி செம்மொழி, எம்மொழி செம்மொழி என்று இருமாப்பு கொண்டவரே, உமது காலம் கவி உலகின் பூக்காலம், பூக்காலம். உமது காலம் கவி உலகின் பூக்காலம். தேவகானங்களை தேவகானம் தேவகானங்களை தாய் தமிழுக்கு தயவாய் கொடுத்தவரே, தேவகானங்களை தாய் தமிழுக்கு தயவாய் கொடுத்தவரே, இன்று நீ இன்றி தவிக்கும் கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. இன்று நீ இங்கு இன்றி தவிக்கும் கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. பாலை நிலாவாக, பாலை நிலா, பாலை நிலாவாக பரிதவிக்கும் எங்களுக்கு சோலை நிழலாக சொக்க வைத்த சுந்தரனே, காலம் கடந்து நிற்கும் கனித்தமிழ் கவிக்கோவே, காலம் கடந்து நிற்கும் கனித்தமிழ் கவிக்கோவே, வாழிய நின் புகழ் வையத்தில் வழிவழியாய், வாழிய நின் புகழ் வையத்தில் வழிவழியாய். நன்றி, வணக்கம்.